பக்கம் 66.
மாதர் பிறை கண்ணி யானை.
கொஞ்சம் இந்த வரிசையில நிக்கிறவங்க கொஞ்சம் பேசாம இருந்தா இந்த வரிசையில இருக்கிறவங்க கொஞ்சம் பேசாம இருங்க. வகுப்பு கிளாஸ் நடந்துட்டு இருக்கு, கொஞ்சம் அமைதியா. பக்கம் 66. திருநாவுக்கரசர் தேவாரம், பண் காந்தாரம், ராகம் நவரோசு, பன்முறைக்கு தாளம் ரூபகம், பாராயண முறைக்கு ஆதி. இப்போ நம்ம பாராயண முறையில் இதை பார்த்துடலாம். திருநாவுக்கரசர் கைலை காட்சி கண்டு பாடிய திருப்பதிகம். இதை விளக்கம் சொல்ல போறோம். அதனால இப்ப பாட்டை முதல்ல பாடிடலாம். மாதர் பிறை கண்ணியானை மலையான் மகளொடும் பாடி போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன் யாதும் சுவடு படாமல் தீயாரடைகின்ற போது காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். இந்த கண்டேன் அவர் திருப்பாதம் மட்டும் ரெண்டு தடவை, பன்முறையில் நாலு தடவை வரும். அப்படியே நம்ம பன்முறையை பாராயண மூலமா குறிக்கும் போது ரெண்டு தடவை பாடுறத ஒரு தடவை, நாலு தடவை பாடுறது என்ன பண்றோம், ரெண்டு தடவையா. ஏன் அப்படின்னா இது நாலடி மேல் வைப்பு. இப்ப நம்ம முதல் வரி கீழே பாடுறோம், ரெண்டாவது வரி மேல பாடுறோம். இப்ப நாலாவது வரிய நம்ம வந்து எங்க பாடுவோம், மேல பாடியிருப்போம். அடுத்து அஞ்சாவது வரி எங்க பாடணும், கீழே. அப்ப அடுத்த பாட்டு மேல எடுக்கிற மாதிரி வந்துடும். அஞ்சு வரி வருதா, அஞ்சாவது வரியை கீழே எடுத்துட்டோம்னா நம்மளால உடனே அடுத்த பாட்டையும் கீழே எடுக்க முடியாது. நம்முடைய இது வந்து ஃப்ளோ வந்து என்ன பண்ணும், மேலே எடுத்துரும். அதனால என்ன பண்றோம், அதை கீழே ஒரு வாட்டி மேலே ஒரு வாட்டி பாடிடுறோம். பாடிட்டா மேலே முடிச்சுட்டு அடுத்த பாட்டு என்ன பண்ணலாம், கீழே எளிமையா எடுத்துடலாம். அதுக்கு தான் அப்படி பண்றோம். சரி, இப்ப பாடலாமா? மாதர் பிறை கண்ணியானை மலையான் மகளொடும் பாடி.
மாதர் பிறை கண்ணியானை மலையான் மகளொடும் பாடி.
போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன்.
போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன்.